நான் பர்சனலா கர்த்தரை என்ன பண்ண போறேன்னா ஆராதிக்க போறேன். நீங்க இதுல ஒரு அற்புதத்தை மட்டும் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். நான் சொல்றேன், இந்த தெரு எத்தனை தெரு இருக்குதோ இங்க இருக்கிற அத்தனை தெருவிலையும் நடந்து நடந்து ஆராதிச்சுக்கிறேன், பைக்கில் போய் ஆராதிச்சிருக்கிறேன். ஆனா அந்த தெருவில் இருந்தெல்லாம் இன்றைக்கு ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாரு. துதிக்கு பெரிய பவர் இருக்குது, துதிக்கு பெரிய வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா. எனக்கு அந்த கிருபை வேணும் ஆண்டவரே. ஒரு ஜெபம் பண்ணி அடுத்த பகுதிக்கு நான் போக விரும்புறேன். ஆசைப்படுறவங்க எல்லாரும், தீர்மானம் எடுக்கிறவங்க எல்லாரும், ஆமே, என் மொபைல்ல நான் ஆராதிக்கிற சத்தத்தை கேட்பேன்னு சொல்லுங்க. என் வீட்டில் இருக்கிற டிவியில கர்த்தரை துதிக்கிற சத்தம் தான் கேட்கப்படும்னு சொல்லுங்க. என் காதுல இயர்போன் போட்டு கேட்கும்போது நான் கர்த்தரை துதிக்கிற ஆராதனை சத்தத்தை அப்பா அப்பா அப்பா, எஸ் எஸ் எஸ், எல்லா எங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்த்தரை எப்பொழுதும் துதிக்க. ஆமென், ஆமென்.